அது பக்குவம் அடைகிற கண்டிப்பா தேவை. அதுதான் முதலாவது வணக்கம். தொழுகை தொழுகை ரொம்ப அவசியம், நோன்பு ரொம்ப அவசியம், ஜக்காத்து ரொம்ப அவசியம். அது மாத்திரம்தான் அவசியமா நான் கேட்கிறேன். அதை மாத்திரம் செஞ்சு அல்லாஹ்ட்ட ஈடேற்றம் அடைய முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப ஒரு மனிதனுடைய அத்தனை விஷயங்களிலையும் ரப்பை பயந்து நடக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்த்து கொண்டிருக்கிறான் நம்ம அப்படிங்கிற சிந்தனையோட நடை போடணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு பேர் தாங்க இபாதத்துங்கிறது. கல்யாணம் பண்றானா அங்க அல்லாஹ்வுடைய அச்சம் வரணும். கல்யாணம் எதுக்கு பண்றான்? திருமணம் அவனுடைய சுகத்துக்காக வேண்டி, அவனுடைய இன்பத்துக்காக வேண்டி தான் கல்யாணம் பண்றான். ஆனாலும் கூட அதுல அல்லாஹ்வுடைய அச்சம் வரணும். வந்து இருந்தா எனக்கு எவ்வளவு தருவேன்னு கேட்பானா? பெண் வீட்டார்ட்ட போய் நகை எவ்வளவு தருவேன், ரொக்கம் எவ்வளவு தருவேன், காரெல்லாம் தருவியா, மங்களா உண்டா கேட்கறானா இல்லையாங்க? எது கேட்கிறான்? அல்லாஹ்வுடைய அச்சம் இல்ல. இந்த கல்யாணத்தை செய்யறமே மேடையில மாத்திரம் பெருசா சொல்லிக்கிறோம், அன்னைக்கு ஆகும் என் சுன்னத்தி, நிக்காக என்னுடைய சுன்னத்து ரசூல்லா பின்பற்றாகலாம். நிக்காக ரசூல்லா சொல்லாட்டாலும் இவன் செய்வாங்க, இவன் தேவைக்கு செய்யறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்துங்கிறதுக்காக செய்யறான்னு சொன்னா அவங்க சொன்ன மாதிரி செய்யணும். நீ என்ன செய்யற இந்த சுன்னத்தை? கந்தசாமி செய்வான. அன்னிக்காகவின் சுன்னத்துக்கு இந்த குத்துபாவை ஓதிட்டு நீ மாத்திரம்தான் செய்ய முடியுமா? கந்தசாமி செய்வான், தேவிட்டு செய்வான், நாத்திகம் செய்வான், எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறான். அப்ப நிக்காக செஞ்சவன சுன்னத்தாயிராது. நிக்காக செய்யக்கூடியவன் இது ரப்புல் ஆலமீனுக்கு அஞ்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல என்ன காட்டினாங்க? இப்படியும் சந்திக்கணும். ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்? கல்யாணம் பண்ண போறானா உடனே என்ன செய்யணும்? அஜர்த்திட்ட வரணும். தெரியாட்டி அஜர்த்து இது சம்பந்தமா Islam என்ன சொல்லுது? வருவான். வந்து அஜர்த்து நல்ல நாள் ஒண்ணு பார்த்துங்க. அஜர்த்து வந்து என்ன கேட்பான்? ஆனா கல்யாணத்தை எப்படி செய்யணும்னு அல்லாஹ் சொல்றான்னு கேட்க மாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த மாதிரி நிக்காக பண்ணாங்க அதை சொல்லித்தாங்கன்னு கேட்க மாட்டான். இவனாவே தீர்மானம் எல்லாம் முடிச்சுக்கிட்டு அதற்கு கல்யாணம் பண்ணனு ஒரு நல்ல நாள் ஒண்ணு பார்த்துட்டாங்க. இவர் கடவுள் நல்ல நாளையில அறிவார், எது நல்லது நடக்கும், எந்த நாள்ல கெட்டது நடக்கும். கடவுள் ஆக்கிவிட்டான் பாருங்க. இவன் அல்லாஹ் வணங்குறவனா? அல்லாஹ் தன்னை வணங்குறதுக்கு படைச்சேங்கிறான். இவன் என்ன அல்லாஹ் வணங்காம யாரையும் போய் வணங்குறான்? அங்க போய்கிட்டு எனக்கு நல்ல நாள் பார்த்துட்டாங்க. அந்த ஆளு நிலைமையே பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. அவர் தனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்துக்கிறது தெரியல. அந்த ஆளை சோத்து கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அஞ்சு ரூபா கொடுங்க, ஒன்னே ஆறு ரூபா கொடுங்கிற லட்சணம் அவருடைய நிலைமை பாவமா இருக்குது. அவர்கிட்ட போய்கிட்டு இவன் கேட்கிறான் நல்ல நாள் ஒண்ணு பார்த்துட்டாங்க. ஆனா நல்ல நாள் பார்த்து தரக்கூடிய சக்தி இந்த ஆள்கிட்ட இருந்தா இவர் தனக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து இருக்குமா இல்லையா? இல்ல. அவர் வீட்டுல சண்டை சச்சரவு, பொண்டாட்டிக்கு அவருக்கு சண்டை. ஏதோ நல்ல நாளை பார்த்து கல்யாணம் பண்ணி சண்டை வராம ஆக்க வேண்டியதானே. இப்ப இதெல்லாம் பிராடுன்னு தெரியுது, ஆனாலும் போய் உழுவுறான். இதை போய் கேட்கிறான், கேட்க வேண்டியதை கேட்க மாட்டேங்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திருமணம் செஞ்சாங்க, எப்படி திருமணம் செய்ய சொன்னாங்க, எந்த மாதிரியான திருமணத்தை வலியுறுத்தினாங்க. இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா ஐசருஹா மூனா.
பரக்கத்தான திருமணம் எதுன்னு கேட்டா குறைந்த செலவுல செய்யற திருமணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கல்யாணம் பண்றோம் இது நினைக்கணுமா இல்லையா? நாம கல்யாணம் பண்றோம், கல்யாணம் எல்லாரும் தான் பண்றான், நாம பண்ற கல்யாணம் வித்தியாசமா இருக்கணும். எல்லாரும் தான் கல்யாணம் பண்றான், நாம பண்ணக்கூடிய திருமணம் வித்தியாசமா இருக்கணும். எப்படி வித்தியாசமா இருக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த மாதிரி சிக்கனமா எளிமையா இது ஒரு திருமணமாண்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா அவன் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அந்த கல்யாணத்தை நடத்துறான்னு அர்த்தம். இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? திருமணத்தின் பெயரால பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் பாலடிக்கப்படுது. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு திரட்டிய செல்வங்கள் எல்லாம் அநியாயமா செலவு செய்யப்படுதுங்க. பந்தலுக்கு பல ஆயிரம் ரூபாய், வான வேடிக்கைக்கு பல்லாயிரக்கணக்கான ரூபாய், மின் அலங்காரங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான ரூபாய், ஊர்வலம்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கான ரூபாய், மேல தாளம் கச்சேரிகள் என்று பல்லாயிரக்கணக்கான ரூபாய், ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாடி போகக்கூடிய மாலைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய். அட பாவிகளா, பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்யணுங்கிற ஒரு வரம்பு கூட உங்களுக்கு இல்லையா? கள்ள நோட்டு அடிக்கிறவங்க கூட இப்படி செலவு செய்ய மாட்டான், கஷ்டப்பட்டு உழைக்கிற முஸ்லீம் இப்படி செய்யறான். கள்ள நோட்டு அடிக்கிறவன் கடத்தல் செய்யறவன் கூட செய்ய மாட்டான். அவனுக்கு பொருளுடைய முக்கியத்துவம் தெரியுது. இவன் பொருளுடைய முக்கியத்துவத்தை விட அல்லாஹ்வுடைய பயம் இவனுக்கு இருக்கணும், அல்லாஹ்வுடைய அச்சம் அவனை தடுத்து நிறுத்தணும். பொருளாதாரத்தை பாலடிக்கிறதுல யாரு முதலிடத்துல இருக்கிறான்னு கேட்டா நம்ம தான் சொல்லுவான். ஒரு பழமொழி, துணுக்க திண்டு கட்டான் எவனோ சேர்த்து கட்டான்னு சொல்லுவான். அவனை சொல்ல நம்ம சொல்ல வேண்டிய அடுத்த ஜாதிய பிரச்சனை வந்துடும். இப்ப துணுக்கம் திண்டு கட்டான் திண்டு கட்டாங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு நம்முடைய நிலைமை. காசை கரியாக்குறவங்க காசை பாழாக்குறவங்கன்னு சொல்லி ஒரு பேரை வச்சிருக்கிறோம். இது இந்த மாதிரி செய்யக்கூடிய திருமணம் அல்லாஹ் பயந்து நடக்கிற திருமணமா? பயந்து சிக்கனமா அல்லாஹ் அஞ்சு ஒருத்தன் திருமணம் செஞ்சான்னு சொன்னா அவன் அங்க இபாதத்து செய்யறாங்க, அவன் அல்லாஹ் வணங்குறான். அல்லாஹ் வணங்குறான்னா என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்படுறான் இல்லைங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்பட்டு நடக்கும் போது அவன் அங்கேயும் அல்லாஹ் வணங்குறான். பெண் பார்க்க போறான், கொடுக்கல் வாங்கலை பத்தி பேசும்போது கேட்கிறான், எவ்வளவு நீங்க கேட்கறீங்க அப்படின்னு கேட்டான்னு சொன்னா இவன் அல்லாஹ் வணங்குறான்னு அர்த்தம். பெண் வீட்டார்ட்ட போய் மகர் உங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டான்னு சொன்னா ஏன் அப்படி கேட்கிறான்? காசு மேல ஆசை இருக்குது, காசுக்கு ஆசைப்படாத மனுஷன் கிடையாது. பெண் வீட்டார்ட்ட காசு வாங்கினா அதை கொஞ்சம் ஜாலியா அனுபவிக்கலாம் தான். ஆனாலும் கூட காசு மீது இருக்கிற முகப்பத்தை விட படைத்த ரப்பின் மீது அவனுக்கு முகப்பத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. படைத்த இறைவன் மீது அதை விட பெரிய முகப்பத்து இருக்குது. அவன் தரக்கூடிய ஜன்னத்தின் மீது இவனுக்கு அதிகமான முகப்பத்து இருக்குது. அதற்கு அதற்காக வேண்டி என்ன செய்யறான்? காசு கிடைக்கும் இருந்தா கூட இந்த முறைகேடான காசு எனக்கு தேவையில்லை, நான் தருவேன், அவனுக்கு மகர் எவ்வளவு வேணும், அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் நான் மகர் தர்றேன். பெண் வீட்டார்த்த கேட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்யறான்? அல்லாஹ்வை அஞ்சுறான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறான், அந்த விஷயத்துல அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யறான்.
இதானங்க இபாதத்து. அப்ப உமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றானே. இப்போ அர்த்தம் புரியுதா? வாழ்க்கையினுடைய அத்தனை துறைகளிலையும் அல்லாஹ் என்ன சொன்னான்? தாயார்ட்ட எப்படி நடக்கணும்? தாயார் வந்து இவனுக்கு பிடிக்கல, சின்ன பிள்ளையில இவனை கொடுமைப்படுத்திருக்கிறாங்க, இவனை அடிச்சிருக்கிறாங்க, உதைச்சிருக்கிறாங்க, விரக்தி ஏற்பட்டு தாய் தந்தையரை வெறுத்துட்டு ஓடி போயிட்டான். நல்ல வசதி எல்லாம் கொடுத்துட்டான். இவன் எப்படி நடக்கணும், இதையெல்லாம் எப்படி வேணாலும் தாயை புறக்கணிக்கலாம். ஆனாலும் கூட இவன் பார்க்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல? தாய் தந்தையர்களுக்கு சாஹிபுஹுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, இந்த உலகத்துல அவர்களோடு நல்லபடியாக நீ நடந்து கொள். வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை சீ என்று கூட சொல்லாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டாங்கிறதுக்காக வேண்டி தன் தாய் தந்தையரை போய் ஒருத்தன் அரவணைச்சான்னு சொன்னா அவன் தாய் தந்தையரை அரவணைச்சான்னு அர்த்தம் இல்ல, ரப்புடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டான், அங்க இபாதத் செஞ்சான்னு அர்த்தம், அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறான்னு அர்த்தம். இப்படி வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சங்கள்லையும் அப்படி நடக்கணுங்க. தெருவுல போய்கிட்டு இருக்கிறான், வீதியில நடந்து போய்கிட்டு இருக்கிறான், அழகான ஒரு பெண், பார்க்க கவர்ச்சியா இருக்கிறார், இளமையான பெண், வழியை இவனை கூப்பிடுறா தவறான நடத்தைக்கு. யாரும் பார்க்கல, எந்த தடையும் இல்லை, என்ன வேண்டாலும் செய்து கொள்ளலாம். இந்த நேரத்துல அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான்னு சொன்னா இதுதாங்க இபாதத்து. இப்படி ஒருத்தன் போயிட்டான்னு சொன்னா எதுக்கு பயந்துகிட்டு போனா? படைச்ச ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் இந்த மாதிரி தகாத முறையில் அனுபவிக்க கூடாது என்று தடை செய்திருக்கிறான். நான் நெருங்க மாட்டேன் அப்படின்னு போனான்னு சொன்னா அவன் தாங்க அல்லாஹ்வை இபாதத்து செய்யறான். உண்மையிலேயே தொழுதுட்டு யாரா தெருவுல நிப்பா, யாராச்சும் கூப்பிட மாட்டாங்களா, இல்ல நாமளாவது கூப்பிடுவோமா, இவன் இபாதத்து செய்யறானா? இந்த தொழுகை தொழுகையான்னு நான் கேட்கிறேன். வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சத்திலையும் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுக்கு ரத்தன சுருக்கமாக ஒரு மூன்று சம்பவங்களை இணைச்சி ஒரு சமயத்துல சொல்லி மக்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தர்றாங்க. அவங்க சொல்றாங்க, பனி இஸ்ராயல்கள் காலத்துல முன் காலத்துல மூன்று பேர் பிரயாணம் போனாங்க. பிரயாணம் போய் கொண்டிருந்த நேரத்தில் மழை பிடிச்சுக்கிச்சு, கடுமையான மழை. ஒதுங்கிறதுக்கு அங்கங்க இடம் பாக்குறாங்க, ஒன்னையும் காணோம். ஒரு மலையில ஒரு குகை ஒண்ணு இருக்குது, அதான் இருக்குது. இந்த மலையில இருந்து தப்பிக்கணும்னு சொன்னா மலை குகையில நுழையணும்னு சொல்லி உள்ள போய் நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்ச உடனே கொஞ்ச நேரத்துல மேல இருந்து ஒரு பாறை தட தடன்னு உருண்டு வந்து இந்த வாசலை கப்புன்னு அடைச்சிருச்சு. எந்த வாசலை? குகையுடைய வாசல் அடைபட்டு போச்சு. மூணு பேரும் உள்ள சிக்கிட்டாங்க, வெளியே வர முடியல. தள்ளி தள்ளி பாக்குறாங்க, உம் நடக்கல. அவ்வளவு வசமா மாட்டிக்கொண்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கட்டத்துல அவங்களுக்கு முடிவு ஆயிடுச்சு, குகைக்குள்ள மாட்டிக்கிட்டோம், என்ன சத்தம் போட்டாலும் வெளியே போவாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமை. குகையை திறந்துகிட்டுலாம் எவனும் வரமாட்டான், இதோட கதை முடிஞ்சு போச்சு. இருக்கிற சாப்பாட்டை ஏதோ ஒரு நாளைக்கு அரை நாளைக்கு சாப்பிடலாம், கொஞ்சோண்டு தண்ணி வச்சிருப்பாங்க, அதை ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் குடிச்சுக்கலாம், அதுக்கப்புறமேலு நம்ம கதை அதோ கதிதான், முடிஞ்சு போச்சு. இந்த தீர்மானத்துக்கு வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை பண்ணி, இது கதை இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உண்மையான சம்பவம், புகாரி முஸ்லிம் உட்பட பல ஆதாரப்பூர்வமான நிகழ்ச்சியில இடம்பெற்றிருக்குது. கதை நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, கப்சா கிடையாது இது. குகைக்குள்ள போய் மஷூரா பண்றாங்க, மூணு பேர் ஆலோசனை பண்றாங்க. என்னப்பா செய்யறது, எந்த ரப்பு உருட்டி விட்டு அடைச்சானோ அந்த ரப்புட்டையே மீளுவோம், அவங்கிட்டயே முறையிடுவோம், அவன் காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் தீர்மானம் பண்ணிட்டு ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்காகவென்றே செய்த நல்ல அமலை சொல்லி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு முடிவு செஞ்சுக்கிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ஒருத்தர் கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு நீ நிறைய வசதியை தந்திருந்த, நிறைய செல்வத்தை கொடுத்திருந்த, என்னுடைய வசதி என்னுடைய பக்கத்து வீட்டுல சொந்தக்கார பெண் ஒருத்தி இருந்தா, அவ ஏழ்மையான நிலையில இருந்தா, நான் அவளை பல சமயங்கள்ல தவறான உறவுக்கு அழைத்தும் கூட அவ அதுக்கு இணங்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அல்லாஹ் சொல்றாரு இப்படி, ஒரு கட்டத்துல அவளுக்கு ரொம்ப பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு என்கிட்டயே கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்தா, நான் அந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உனக்கு நான் வேண்டிய காசை தர்றேன், சில்லறைய தர்றேன், நீ எனக்கு இணங்கு அப்படின்னு சொன்னேன். சரின்னு அவளும் என்னமோ உடன்பட்டு நாங்க எல்லா விதமான காரியத்திற்கு நெருங்கின நேரத்துல அந்த பெண்மணி சொன்னால், இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் உடனே நான் பயந்து எழுந்து அதோடு விலகி கொண்டேன். யா அல்லாஹ், இதை செய்தது உன்னை அஞ்சித்தான் நான் செய்தேன். நான் அந்த நேரத்தில் எதை செஞ்சிருந்தாலும் எவனும் தடுத்திருக்க முடியாது, எவனும் பார்த்திருக்க முடியாது, யாருக்கும் தெரியாத இப்படி ஒரு அருமையான சான்ஸ் கிடைச்சும் கூட அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன உடனேயே நான் உன்னுடைய அச்சம் என் உள்ளத்துல மேலோங்கி உனக்காக உன்னை பயந்து நான் விலகிக் கொண்டேன். யா அல்லாஹ், இதை உனக்காக நான் செய்தது உண்மையாயிருந்தா இந்த குகையிலிருந்து எங்களை விடுதலை செஞ்சது.
கேட்ட உடனே ரப்புல் ஆலமீன் எதை விரும்புறான்னு பாருங்க. யா அல்லாஹ், உனக்காக வேண்டி ராத்திரி பூரா நூறு காத்து தொழுது அப்படின்னு ஒரு கேட்கல. எதை அல்லாஹ் பெரிய இபாதத்தா எடுத்துக்கிட்டு சொல்றான்னு பாருங்க. உடனே புகை கொஞ்சம் விலகிடுச்சு. கொஞ்சம் என்ன ஆனா மூன்றில் ஒரு பங்கு விலகுச்சு. ஏதோ கொஞ்சம் வெளிச்சமும் காத்து வருது. சரி, ஒரு நம்பிக்கை, காத்து இல்லாம போய் சீக்கிரம் சாவுறதுக்கு காத்தாவது கிடைச்சிச்சு. அந்த நிலைமை ஏற்பட்டுச்சு. இன்னொருத்தர் மூணு பேர்ல எல்லா எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, எல்லாத்துலயுமே மூணுலயும் ஒரு பொது அம்சம் இருக்குது. அதாவது மனிதன் தன்னுடைய முழு வாழ்க்கையிலும் அல்லாஹ்வை பயந்து நடக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். சும்மா ரெண்டு மூணு விஷயத்துல நடந்துட்டு தொண்ணூத்தி ஏழு விஷயத்துல புறக்கணிச்சுட்டு போயிடக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த சம்பவம். இன்னொருத்தர் சொல்றாரு, யா அல்லாஹ், என்கிட்ட ஒரு ஆள் வேலை கேட்டு வந்தாரு, நான் அவருக்கு ஒரு வேலையும் கொடுத்தேன். கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு கூலி வாங்காம போயிட்டார், வந்து வாங்கிக்கிறேன்னு போயிட்டார். நாளைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாருன்னு அந்த அவருக்கு உரிய கூலியை எடுத்து வச்சிருந்தேன். ஆள் வரல. அதையும் சும்மா வைத்திருப்பான் என்று சொல்லி அதை நான் ஒரு ஆட்டு பண்ணையில ஆடு வாங்கி அதுல முதலீடு செய்தேன். முதலீடு செய்த உடனே ஒரு ஆடு ரெண்டு ஆடா போச்சு, ரெண்டு ஆடு நாலு ஆடா போச்சு, நாலு ஆடு பத்து ஆடா போச்சு. இப்படியே பெருகி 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 ஒரு ஆட்டு மந்தையே உருவாயிடுச்சு. திடீர்னு அந்த ஆள் வந்துட்டார். யாரு? கூலி வாங்காம போனாரு. அல்லாட்ட அவர் சொல்லி காட்டுறாரு இப்படி. அந்த ஆள் திடீர்னு வந்துட்டாரு. சகோதரரே, ஒரு காலத்தில் நான் உங்ககிட்ட சில நாள் வேலை செய்த ஞாபகத்தில் இருக்குதா? அதுக்கு நீ எனக்கு கூலி தரணுமே, அது ஞாபகத்தில் இருக்குதா, நினைவில் இருக்குதா கேட்கிறாரு. ஓ, நல்ல நினைவில் இருக்குது, இந்தா இருக்குது ஆடு, அவ்வளவு எடுத்துக்க அப்படின்றாரு. ஏன்ப்பா கிண்டலா பண்ற அப்படித்தானே சொல்லுவாங்க. கூலியை கேட்டு வந்தா இந்த இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கண்டா அந்த கிண்டலா தான் நினைக்குவாரு. அவர் கேட்கிறாரு, ஏன்பா என்னை கிண்டல்லாம் பண்ணாத, நான் ஏழப்பட்ட ஒரு மனுஷன், எனக்கு உள்ள நீ கொடுத்துரு. கிண்டல் இல்லப்பா, உண்மையே இதுதான் இந்தா என்று சொல்லி அவ்வளவையும் நான் கொடுத்துட்டேன் அவர்கிட்ட. அவருடைய மூலதனத்திலிருந்து எவ்வளவு பெருகியதோ அது பூரா அவ்வளவையும் கொடுத்துட்டேன். அல்லாஹ் உனக்கு பயந்து தான் இதை செஞ்சேன். நான் அவ்வளவையும் வைத்திருந்தா கூட அவர் கேட்டிருக்க மாட்டாரு. அவருக்குரியதை மாத்திர கணக்கு பண்ணி கொடுத்திருந்தா கூட கேட்டிருக்க மாட்டாரு. நான் அவ்வளவு மீது எனக்கு ஆசை இல்லை, உன்னுடைய அச்சம் எனக்கு இருந்துச்சு அல்லாஹ், உனக்கு பயந்து நான் இப்படி நடந்துகிட்டேங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் விலகுது பாரு. அல்லாட்ட கேட்கிறாரு, படைச்ச ரப்புல் ஆலமீன் இந்த அமல் அவ்வளவு திருப்தி அடைஞ்சிருக்கான் பாருங்க. இந்த அமலின் மீது அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்தா இன்னும் கொஞ்சம் பாறை விலகுது. மூணாவது ஒரு ஆள் சொல்றாரு, அல்லாஹ் எனக்கு வயசான பெற்றோர்கள் இருந்தாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள நான் தான் உபசரிக்கிற நிலையில இருந்தேன். அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிடுறதா இருந்தா அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். இது என்னுடைய வழக்கமா இருந்துச்சு. ஒரு நாள் வந்தா மாட்டுல பால் கறந்து கொண்டு எடுத்துக்கொண்டு வந்தால் என் பெற்றோர்கள் உறங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க. ஆகான்னு சொல்லிட்டு தூங்குனால எழுப்பவும் பயமா இருக்குது, அவங்க சாப்பிடாம சாப்பிடுறதுக்கும் பயமா இருக்கு இவருக்கு. பெற்றோர் சாப்பிடாம நாம சாப்பிடுறதா? நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்கள் இப்படி தூங்கும் போது, பசியா தூங்கும் போது நாம எப்படி சாப்பிடுறது என்பதற்காக வேண்டி அவங்க விழிக்க துண்டு தலைமாட்டுல உட்கார்ந்துகிட்டே இருந்த விடிகிற வரைக்கும், இதை செஞ்சது உனக்குத்தான் நான் செஞ்சேன், வேற யாருக்காண்டியும் செய்யல. நம்ம செய்வோமா? கிழவன் கிணத்துல என்னைக்கு சாவுவான்னு தெரியலையே. அவர் சொல்றமா இல்லையாங்க? எப்ப சின்ன காலி ஆகும்னு சொல்றோமா இல்லையா? அப்ப இந்த கிழவன் ஒண்ணு போக மாட்டேங்கிறானேன்னு சொல்ற நம்ம எப்படி? அவருக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்துச்சு. பெற்றோரை பேணி நடக்கணும்னு அல்லாஹ் உத்தரவு போடுறதுனால அச்சப்பட்டு அதை செஞ்சேன் அல்லாஹ், இதை நான் உனக்காக செய்திருந்தா விடுவிச்சிரு, முழுசாக இருக்கு பாறை என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எதுக்கு சொன்னாங்க? ரசிக்கிறதுக்கா? ஆஹா அருமையான கதை. அதுக்கா? நடக்கிறதுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரசிக்கிறதுக்கு சொல்லல. எத்தனை மணிக்கு முடிக்கணும்? பையன் என்ன சொல்லிக்கிறீங்க? எத்தனை மணிக்கு முடிக்கணும்? ஒரு பையன் வச்சிருக்காங்கல்ல, அந்த பையன் கேட்கலாமா? சரி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னது ரசிக்கிறதுக்கு இல்லைங்க, பின்பற்றி நடக்கிறதுக்கு சொன்னாங்க. கொஞ்சம் இந்த மூணு நிகழ்ச்சியையும் அசை போட்டு பாருங்க. மூணு நிகழ்ச்சியையும் திரும்ப திரும்ப அசை போட்டு பாருங்க. ஒரு மனிதன் வந்து அந்த ஆள் ஒரு பொருளை முதலீடு செய்து ஆயிரக்கணக்கில் வளர்ந்து போச்சு. அவருடைய பொருளை கொண்டு முதலீடு செய்ததுனால அது அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய இரையச்சம் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சமுதாயம் உருவானா பிராடு செய்வானாங்க? இது பிராடே கிடையாது. அவரு அவன் கூலியை மட்டும் கொடுத்திருந்தா கூட அவன் மேல தப்பு இல்லை, பிராடு கிடையாது. எவ்வளவுக்கு பேணுதலும் எவ்வளவுக்கு அச்சமும் அல்லாஹ்வின் மீது எவ்வளவு பெரிய மரியாதையும் இருந்தா அந்த மனுஷன் நடந்திருப்பாரு. அவர் தானங்க மனுஷன், படைத்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டால் அவர் தானங்க. இந்த மாதிரியான ஒரு சமுதாயம் உருவானா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நூறு ரூபாயை கொடுத்துட்டு நம்ம ஆள்கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கு வந்து கேட்டா உன்னை நான் பார்க்கவே இல்லையேங்கிறான். நூறு ரூபா கொடுத்தனையே கொடுப்பாண்டா, நூறு ரூபாயா, நான் இப்பதான் முத முதல்ல உன்னைய பாக்குறேங்கிறான். நம்ம ஆள் எத்தனை வருஷத்துக்கு பிறகு அந்த மனுஷன் வந்து ஆட்டு பண்ணையை ஓட்டிட்டு போறாரு. சுப்ஹானல்லாஹ், இதாங்க இறையச்சம், இதுதான் தக்குவா, இதான் இபாதத்து. இந்த மாதிரியான வாழ்க்கை முறை நம்மிடத்துல வரணும். முஸ்லீமா இப்படிப்பட்டவன் இந்த நிலைமை வரணும். அதே மாதிரி பெற்றோரை பேணுறதுக்கு அங்க பாடம் இருக்குது. ஒரு பெண் அழைக்கும் போது அதை உதறி எறிஞ்சிட்டு போனானே அவன்கிட்ட இபாதத்து இருக்குது. இந்த நிழலை தவிர வேறு நிழல் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாள் இருக்குதுங்க. நிழல் பேச இயலாது, மண்டை வெடிச்சு போயிரும். அந்த மாதிரியான ஒரு நாள்ல எல்லாம் நிப்பாட்ட போறான். புழுங்குவா இல்லையா? ஃபேன் இல்லாம இந்த மாதிரி புழுக்கம் இல்லைங்க, மண்டை வெடிச்சு போயிரும். அந்த மாதிரியான ஒரு கொடுமையான நாள் அது. யௌம ததுகளு குள்ளு முருளையாத்தி அம்மா அருளா, பால் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் தான் பால் கொடுக்கிற குழந்தைய பத்தி மறந்துடுவா. தளவு குள்ளு ராத்தி ஹம்லின் ஹம்லஹா, ஒவ்வொரு கற்பிணியும் தன்னுடைய கற்பு கற்பத்தில் உள்ளதை வெளியே போட்டுருவா, கலைஞ்சு போயிரும். ஒத்தரன்னாச சுக்காரா, மக்கள்லாம் போதை அடிச்சவ மாதிரி இருப்பா, தண்ணி அடிச்சவ மாதிரி திரண்டு போய். வமாஹும்பி சுக்காரா, அவங்க உண்மையில் போதையில இருக்கல. உலாக்கின் அதாபல்லாஹி ஷதீத், அது அல்லாஹ்வுடைய கடுமையான வேதனை அப்படி இருக்குங்கிறானே. அந்த மாதிரி ஒரு நாள், அந்த நாளையில நிழலுக்கு பேச்சே கிடையாது. அப்படிப்பட்ட நாளையில் தன்னுடைய அரசு என்ற சிம்மாசனத்தின் நிழலில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் இடம் தர்றான். அதுல ஒருத்தன் யாரு தெரியுமா? ஒரு மனிதனை நல்ல குடும்பத்தில் உள்ள, நல்ல அழகு உள்ள, நல்ல இளமை உள்ள ஒரு பெண்மணி அழைத்து அந்த நேரத்தில் நான் இன்னி அகாபுல்லான்னு சொல்லிட்டான், நான் அல்லாஹ் பயப்படுறவன் போ என்று சொல்லிட்டானே, அவனும் அதுல ஒருத்தன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இபாதத் என்னன்னு விளங்குதா? வமா கலக்குல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் என்னைய வணங்குறதுக்கு தான் படைச்சிருக்கிறேன். என்னை வணங்குறேன்னு என்ன அர்த்தம்? உங்களுடைய வாழ் அப்படி ஆயிடுச்சுங்க. ஒருத்தர் செத்து ஆகுறதுக்கு அல்லாஹ்வுக்கு பயப்படுற விஷயம் வேற, இவன் வேற பயப்படுறான். என் தகப்பனார் செத்து போறதுக்கு நான் பயப்படுறேன், வேற பயம். என்ன பயம்? திடீர்னு மண்டையை போட்டா எங்க போறது இருபதாயிரம் ரூபாய்க்கு, எங்க போறது முப்பதாயிரம் ரூபாய்க்கு, இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட நிலைக்கு அவன் போயிட்டு இருக்கிறான். பாவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் குடும்பத்தோர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா மூணு நாளைக்கு அவங்கள சமைக்க விடாதீங்க, அண்டை அயலார்கள் கொண்டு போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அவங்கள சாப்பிட வையுங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. இஸ்னவு லிஆலி ஜாஃபர தாமா, ஜாஃபர் இறந்து போயிடுறாரு, ஒரு சஹாபி இறந்தோன மக்கள் எல்லாம் கவலைப்பட்டு இருக்கிறாங்க. சுத்தி அந்த மௌத்துக்கு வந்த மக்களை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்னவு லிஆலி ஜாஃபர தாமா, ஜாஃபருடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் உணவு தயாரித்து வாருங்கள். நாங்க யாரை பார்த்து? செத்தவன் வீட்டுலயே போய் சோறு கேட்கல, அவங்களுக்கு சோறு கொடுக்கணுங்க. இவன் சாவு வீட்டுக்கு போறவங்க போறதா இருந்தா இங்க இருந்து பொட்டணம் கட்டி கொண்டு போகணும். பக்கத்து ஊர்ல யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா மூத்துக்கு போறதுல விட என்ன செய்யணும்? நமக்கு வேண்டிய நமக்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டு அவங்களையும் சாப்பிட சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி அதுக்கும் சேர்த்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டு இவன் போகணும் மௌத்து வீட்டுக்கு. இது Islam காட்டுற வழி. நாக்கு ருசியை மட்டும் விட மாட்டான், அல்லாவது குல்லாவாவதுன்னு போயிட்டான். அப்ப திங்கிறதுக்காக வேண்டி இந்த சட்டத்தை இவன் பேணுனானா? இல்ல.
ஒருத்தன் அல்லாஹ் அஞ்சி மோத்து வீட்டுல சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு தான் நாம சாப்பாடு ஆக்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனான்னு சொன்னா அவன் அல்லாஹ் பயந்து செய்யறான்னு அர்த்தம். ஒரு குடும்பத்துல உள்ளவன் ஊரு என்ன சொல்லும், அப்பன் செத்து போயிருக்கிறான் சோறு கூட ஆக்கலன்னு பேசுவான். பேசுனா பேசி தோல, என்னுடைய அல்லாஹ் அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தகப்பன் இறந்த அன்னைக்கு சோறு ஆக்க மாட்டேன்னு ஒருத்தன் சொன்னா அவன் அல்லாஹ் வணங்குறான். சமுதாயத்துல குறை சொல்லுவான், இதை வச்சு தின்னுகிட்டு இருந்த லெவமாறு குறை சொல்லுவான், பேயா வந்துருவாரு, ஆவியா வந்துருவாரு, பிசாசா வந்துருவாரு, கதவை தட்டுவாரு, இவனுக்கு வேணுமே. இவனை வச்சு ஏமாத்தி வயிறு வளர்த்துக்கிட்டு இருந்த லெவ்வைகள் சொல்லுவாங்க, லெவ மாறுவோம், அதர்த்து மாறுவோம், மௌலவி மாறுவோம். எப்படி சொல்லுவீங்க உங்க ஊர்ல? மௌலவிகளை ஆலிம் சாக்களா? ஆலிம் சாக்கள், ஆலிம் சாக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்காம ரப்புல் ஆலமீன் இதை சொல்லல. எதுக்கு இந்த டாபிக்லாம் சின்ன விஷயம் தான், இதுல இதையும் சொல்ல வேண்டி இருக்குது. வேற பெரிய எல்லாத்தையும் சொல்றத விட இது மாதிரியான விஷயங்களும் சொல்ல வேண்டி இருக்கு. அப்ப இந்த மாதிரி உலகத்தினுடைய விமர்சனத்துக்கு அஞ்சாம இவன் சோறாக்க மறுத்தான்னு சொன்னா இவன் யாரு? அல்லாஹ் வணங்குறான். உலகத்தினுடைய எந்த விமர்சனத்துக்கு அவன் அஞ்சல. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழி காட்டுனாங்களோ அதைத்தான் நான் செய்வேன். நீங்க என்னை பத்தி என்ன வேண்டாலும் விமர்சிச்சுட்டு போ, என்ன வேண்டாலும் குறை சொல்லிட்டு போ. இப்படி ஒருத்தன் நடந்துகிட்டான்னு சொன்னா அந்த இடத்துல அவன் அல்லாஹ் வணங்குறான். இப்படி வாழ்க்கையில எல்லா துறையிலையும் அல்லாஹ் வணங்கலாம். வெளிக்கு போகும்போது, மலங்கழிக்க போகும்போது உட்பட.